எண்ணம் போல் வாழ வேண்டும். அழைப்பு வரவேற்பு கொடுப்போமா? அருள் தரும் தவமுனியே வருகவே, அருள் தரும் தவமுனியே அரசனின் மகள் எனக்கு நல்லாசி தருகவே, அருள் தரும் தவமுனியே வருகவே. முற்றம் அறிந்தவர் முக்காலம் நிறைந்தவர், முற்றம் அறிந்தவர் முக்காலம் நிறைந்தவர், தொன்று தொட்டு எங்கள் தொடர் இந்த நாமலை, தொன்று தொட்டு எங்கள் தொடர் இந்த நாமலை, நந்தமான் மயிலாடோ நன்றமான் மயிலாடும் நலமுலையை சொல்லை, தாங்கள் வந்திட்ட நோக்கம் என்ன நினை போனும், தாங்கள் வந்திட்ட நோக்கம் என்ன நினை போனும். அருள் தரும் தவமுனியே வருகவே, அரசனின் மகள் எனக்கு நல்லாசி தருகவே, அருள் தரும் தவமுனியே வருகவே. வணக்கம் சுவாமி, உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே கிடைக்க வேண்டும் சுவாமி.
வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்துள் அகநக நட்பது நட்பு என்றபடி அழகான வரவேற்பு. வந்தாரை வாழ வைக்க வந்தமிழ் நாடு, வேற்றுமை ஒற்றுமையான தமிழ் பண்பாடு. அப்படி அற்புதமாக வரவேற்பு அளித்ததனால கண்ணனும் குசேலர் கொண்டது நட்பு, ராமன் குகனும் கொண்டது நட்பு, ஆஞ்சநேய பெருமான ராமன் கொண்டது நட்பு, துரியோதனன் கர்ணன் கொண்டது நட்பு, அவ்வையும் அதியமானும் கொண்டது நட்பு, நிறைவாக கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் கொண்டது நட்பு. இப்படி ஒருத்தர் மீது ஒருத்தர் நட்பு, மனிதன் மனிதன் மீது நட்பு, மனிதன் தெய்வத்தின் மீது நட்பு, தெய்வம் மனிதன் மீது நட்பு, மனிதன் மனிதனுக்கு சொன்னது, மனிதன் தெய்வத்துக்கு சொன்னது, தெய்வம் மனிதனுக்கு சொன்னது, ஞானிகள் ஞானிகளுக்கு சொன்னது. ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்ந்திருக்கின்ற உலகத்திலே உனக்கென்று ஒரு பெருமையை நீயா தேடுவதாக தானா வருவதாக எதுவென்று பார்க்கணும். ஏன்னா ரெண்டு விதிக்கு கட்டுப்படுது இந்த நாடு, இந்த உலகம். ஒன்னு இயங்கும், இன்னொன்னு இயக்கும். அந்த வகையிலே உன்னை வாழ்த்துவது கடமையாகும் என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று கம்பர் பாடியது போல, நீர்மை இனிமை நிறைந்தது எனலாகும் என்று நிகண்டு கூறுவது போல, ஒண்ணு ஒட்டி வாழணும், இல்லைன்னா வெட்டி வாழணும். தெரியுமா இல்லையா?
ஒட்டி வரணும்னா சேர்ந்து வரணும்.
ஒருத்தரோட சேர்ந்து வாழ்றது, இல்ல ஒருத்தர் பேசுறத தொட்டு பேசுறது, ரெண்டு விதம் இருக்கு.
ஆஹா, சரி பார்க்கலாம்.
நீ எதை வேணாலும் எடுத்துக்கலாம். அது மாதிரி வேண்டாம்னா அதை விட்டுட்டு வேறு பாதையை வகுக்கிறது. அப்படி அந்த பாதையை தேடாதே, பாதையை உருவாக்கு இல்லையா?
சரி.
அது போல உன்னை வாழ்த்துவது கடமையாக. செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது, சிந்தாமணி ஜோதியை போல் உருவான பந்தம் இது. தங்கை அல்ல தாயானவள் ஓடி பாடல் நான் பொருளானால் ஒரு தங்கரதத்தில்
ஒரு மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் ஒரு மஞ்சள் நிலவு.
பின்னீர் நான் நீராட்டினால் என் ஆசை தீராதம்மா.
நீரிலே நீராட்டினாள் என் ஆசை தீராதம்மா.
300 நாள் தாளாட்டினால் என் பாசம் போகாதம்மா. என் ஆலயம் பொன் கோபுரம் ஏழேழு ஜென்மங்களானாலும் ஆகாதம்மா. ஒரு தங்கரதத்தில்
ஒரு மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் ஒரு மஞ்சள் நிலவு.
ராஜாவை நான் ராசாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா.
ராஜாவினா ராஜாத்திக்கு துணையாக பாப்பேனம்மா.
தேவர்களில் பல்லாக்கிலே பூங்கோல வைப்பேனம்மா. திருக்குங்குமம் பல்லாண்டு நான் பாடு. அப்படி அழகான வரவேற்போடு இடத்தை பார்க்கின்றது. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்தும் கனிகளுக்கு மான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் வழியிருந்து காணவரை அழைப்பர், வானவர்கள் வந்து வந்து காய சித்தி விளைப்பர், தேனருவி திரையெழும்பி வானில் வழி ஒழுகும், செங்கதிரோன் பனிக்காலும் தேர்காலும் அழுகும், கூணலிலம்பரம் குடித்த குற்றால திருகூடமலை எங்கள் மலையே என்று பஞ்ச இலக்கியங்களை ஒன்றான சிறுபஞ்ச அந்த எப்படி பாடுறார் திருவுட ராஜப்ப கவிராயர் பாடுறார் இந்த பாட்டு. எப்படி? வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம். வானரம்னா என்ன? குரங்கு. குரங்குன்னா மொத்தம் வானரம் நினைக்கப்படாது. வானரம்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு. ரொம்ப அற்புதமான இந்த தமிழுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு இலக்கியங்கள் இருக்கு. அது போல தமிழ் போல நீ வாழ்க. உன்னை பற்றி சில விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். காட்டு சரக்குலையில் காரமில்லா சரக்கு, கூட்டு சரக்கு அதனை கூறினார் ஒருத்தர். அதனால கிடைச்சது இரட்டை மொழி பாடல். வெங்காயம் சுக்கானம் வெந்தயத்தால் ஆவதனை இங்கா சுமந்திருப்பார் இச்சகத்தில் மங்காத சீரகத்தை தண்ணீரில் தேரேன் பெருங்காயம் ஏரகத்தை செட்டியாரே என்று. இது கொஞ்சம் பழைய சரக்கு, கொஞ்சம் பல சரக்கு. வெங்காயம், வெந்தயம், சுக்கு, சீரகம், இதெல்லாம் எவ்வளவு அர்த்தம் இல்ல. சீரகம்னா சீரகத்தை பிரிக்கிற போது சீரான ஆகும், நல்ல உள்ளம். உள்ளத்துக்கு இதயத்துக்கு ரொம்ப சிறந்ததான் சீரகம். நீங்க என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? உங்களை பத்தி உங்களை கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
நல்லாரை காணுவதும் என்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் என்று, நல்லார் குணங்களை உரைப்பதும் என்று, அவரோடு இணங்கி இருப்பதும் என்று. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேட்ட கேள்விகளுக்கு என்னால் முடிந்தவரை, எனக்கு தெரிந்தவரை, தெரியாத உங்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வந்திருக்கேன் சுவாமி.
நாட்டுல
இந்த இடத்துக்கு நீங்க அப்பா மாதிரி, நான் புள்ள மாதிரி.
சரிம்மா,
தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கேன்.
நல்ல விஷயம்.
கேளுங்க.
பெற்றவனு ஒரு தந்தை, பேணி வளர்த்தவன் ஒரு தந்தை, குற்ற கல்வி ஓதுவித்தவன் ஒரு தந்தை, கைத்தாய் மெய்த்தாய் பாராட்டுந்தாய் சீராட்டுந்தாய் செவிலித்தாய் என்று 5 வகையான தாய் உண்டு.
சரி.
செவிலித்தாய்னா யாரு? செவிலியர்னு ஒருத்தர் இருக்கா தெரியுமா?
எங்க இருக்காங்க?
மருத்துவம்.
மருத்துவமனையில செவிலியர். அவர்கள் செவிலித்தாய்.
ஆமா. ம்.
ஏன் பெண்களை மட்டும் அந்த மாதிரி வச்சாங்க செவிலித்தாயா?
ஏன் காரணம் என்ன?
நோயாளி வெந்நீர் வேணும்னா எத்தனை தடவை கேட்டாலும் பெண்கள் கோவப்படாம கொடுப்பாங்களாம்.
சரி.
ஆம்பளை ஆளுன்னா கோவம் வந்துருமா. ஒரு தடவை கொடுப்பேன், ரெண்டு தடவை கொடுப்பேன், மூணாவது தடவை கொடுத்துருவேன்.
ஆ.
அதனாலதான் பெண்கள் தயை குடையும் விடைவிடுகள். அதனாலதான் பெண்ணின் பெருந்தக்க யாவலை என்று செவிலித்தாய் என்று அவர்களுக்கு பேர் உண்டு. அதனால என்ன நீ அப்பான்னு சொன்னதுனால மகளா பிறந்த உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சந்தோஷம்.
இப்ப நான் சொல்லி வந்த கதையெல்லாம் ஒண்ணு ரெண்டு இல்ல, எவ்வளவு கதை சொல்லியிருக்கேன், எத்தனை விவரங்கள் சொல்லியிருக்கேன்.
சொல்லுங்க. ஆ. ஒரு மணி நேரமா சொல்லிட்டியே.
அதுல இப்ப ஒன்னே சந்திச்சதுக்கு அப்புறம் நான் இப்ப எவ்வளவு சொல்லியிருக்கேன் அதை பார்க்கணுமா இல்லையா?
ஆமா ஆமா
என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்கணும்னா எல்லா சொல்லும் சொல்லல, எல்லா விளக்கு விளக்கல்ல, பொய்யா விளக்கு சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு இல்லை.
ஆமா. ஆ. விளக்கு.
கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் கற்பித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா என்ன அப்படியா இருக்கிறது?
நல்லா. ஆ. நல்லா நல்லா காணும்.
கல்லை கண்டா நாய காணும், நாய கண்டா கல்லை காணும். மரத்தில் மறைந்தது மாமத யானை, மரத்தில் மறைத்தது மாமத யானை.
சரி.
இதுவும் திருமூலர் பாட்டு தான்.
ஆ.
ஆனால் இந்த உலகத்துல சொல்லாத இலக்கியங்களை கிடையாது. எல்லா சொல்லும் பொருள் குறித்தவை என்பது தொல்காப்பியர் சொல்றார். ஓரறிவு மரம் செடி கொடிகளுக்கு, ஈரறிவு பட்டாம்பூச்சியா புழு பூச்சிகளுக்கு, மூணறிவு நீரில் வாழ்வன.
பட்டாம்பூச்சி. ஆமா. மூணாவது தான் பட்டாம்பூச்சி. ஆ.
பட்டாம்பூச்சி நீர்ல வாழுது?
ஆமா.
ஆமாவா?
ஆ. இல்ல நீங்க தூங்குறீங்களா முடிச்சிருக்கீங்களான்னு பார்த்தேன்.
முடியலடா சாமி, ரொம்ப சிறப்பா இருக்கு.
ஆ.
உறங்குவது போல சாக்காடு, விழித்து எழுவது போல ஜனனம்னு வள்ளுவரே சொல்றார்.
சரி.
தூங்குறவங்களுக்கு உடம்புல 36 கருவிகரணங்கள் உண்டு மனித உடம்புல.
ஆ. ஆஹா.
படுத்துறோம், படுத்த உடனே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருப்போம், அப்புறம் வாய் மூடிடும், அப்புறம் கொஞ்ச நேரம் இந்த கண்ணு மூடிடும், அப்புறம் பார்த்தா காதும் சத்தம் கேட்காது, எல்லாம் மூடிடும்.
ஆமா. ஆ. ஆ. சரி. ஆ.
36 கருவிகரணங்கள் உறங்கிடும், ஒண்ணு மட்டும் உறங்காது.
என்னது அது?
என்ன உறங்காது? இப்ப ரெண்டு ஒன்னோட சேர்ந்தா சத்தம் வரும், ரெண்டு சத்தம் வரும், ஒண்ணு ரெண்டாகும் போதும் சத்தம் வரும் தெரியுமா?
ஆமா. உன்னோட சேர்ந்தா? ஆ. ஆ. அதான் சுவர் கடிகாரம்.
இல்லம்மா, ஏன் சம்பந்தம் இல்லாம நீ அதுக்கே அவசரப்படு?
ம். இல்ல, நீங்க எப்படி வந்தா நான் வருவேன்.
சரிப்பா, ஒண்ணும் பிரச்சனை.
ஆ.
ரெண்டு ஒன்னாகும் போது சத்தம் அப்படின்னா என்ன?
சரி. ஆ.
ரெண்டு கைய ஒன்னா தட்டும் போது சத்தம் வருது.
ஆமா.
ஒரு பாத்திரத்தை இன்னொரு பாத்திரத்தோட போட்டா கடப்பட.
சத்தம் வரும்.
ரெண்டு பேரும் விரும்பினாங்கன்னா மங்கள மேல வாத்தி சத்தம்.
ஆ.
இப்ப ரெண்டு ஒன்னாகும் போது சத்தம், என்னைய கவனி.
ஆ.
அடுத்து ஒண்ணு ரெண்டாகும் போது சத்தம்.
அது என்ன சத்தம்?
ஒரு குச்சியை ஒடிச்சோம்னா சடக்குன்னு சத்தம், ஒரு துணியை கிழிச்சோம்னா சத்தம்.
ஆஹா. சத்தம் வரும்.
ரெண்டு பேரும் விரும்பினவங்க இல்ல, ஒருத்தர் வயசான காலத்துல போயிட்டாங்கனாலும் சத்தம். என்ன சத்தம்?
ஆமா. கொட்டு சத்தம்.
இப்ப தட்டாமலே ஒரு ஓசை வரும்.
அது என்ன ஓசை?
அதான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞானம், ஆறு ஆதாரம் இருக்கா?
ம்.
அதுல நாலாவது இடம் அநாகதம் என்ற இந்த இதயம்.
இதயம்.
இதயம் தட்டிக்கிட்டே இருக்கணும். அநாகதம்னா என்ன அர்த்தம்? நாகதம்னா தட்டுவது, அநாகதம்னா தட்டப்படாதது.
சரி.
யாரும் தூண்டுவதில்லை, அதுவா தட்டும். அது தட்டலைன்னா காலையில வேற ஆளு தட்டிடுவாங்க.
ஆமா. உண்மை உண்மை உண்மை.
புரியுதா இல்லையா? அதனாலதான் ஒண்ணு ஒன்னோட சேர்ந்தா சத்தம், ஒண்ணு ரெண்டாகும் போது சத்தம்.
சரி.
இந்த சத்தம் சரியானதாக வர வேண்டும். அதனாலதான் ஈசன் தாய் மாணவராக ஒரு மாதிரி திருச்சி மாநகரத்துல தாய் மாணவர்னு பேரு. தாய் மாணவர்னா என்ன அர்த்தம்?
ஆ.
தாயானார்னு சொன்னா ஒரு பொண்ணு தாயானான்னு அர்த்தம்.
சரி.
இவர் தாயும் மானார் அப்படின்னா இறந்த காலம் தழுவி எச்ச உண்மை அப்படின்னா என்ன அர்த்தம்?
தாய் மாணவர்னு? ஆ.
ஏற்கனவே அவர் தந்தையா இருந்தாருன்னு அர்த்தம். அப்பாதான் அம்மாவா மாறி வந்தார்.
ஆ.
யாருக்காக வந்தாரு?
அது யாருக்காக?
ஒரு பொண்ணுக்காக வந்தார்.
சரி.
வைசிய குலப்பெண் அப்படின்னா வசீகரிக்கிறவன்னு பேரு.
ஆஹா.
அது ரத்னாவதினு ஒரு பொம்பளை பிள்ளை தெரியுமா?
ஆ.
சொல்லுங்க.
அப்படி நல்ல விஷயங்கள்லாம் இருக்குமா? அதனால உன்னை பற்றி நான் கேட்கிற கேள்வி.
சரி கேளுங்க.
பண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே, பண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
மாதே மாதே.
பண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே, வாழ்ந்திருக்கும் நாடது சொல்.
சுவாமி ஞான நிலை, சுவாமி ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி நடுமலை நாடு என்பார் சுவாமி.
கந்தன் மொழி மின்னலிடை மாதே, கந்தமடல் இந்த முகமாதே, உந்தன் தாய் தந்தை பெயர் என்ன சொல் இப்போதே.
தந்தை நம்பி தாயங்கை மோகினி, தந்தை நம்பி தாயங்கை மோகினி, எந்த பெயர் வள்ளி என்பார் போறார், எந்த பெயர் வள்ளி என்பார் போறார்.
நாடு தொண்டை நாடு, நிலம் ஊரு, தலைநகரம் மேற்பாடினா என்ன ஊரு?
ஆமா, குறிஞ்சி நிலம், சிற்றூர், மேற்பாடி. மேற்பாடி வந்து சிற்றூர்.
என்ன காலையில கேட்கிறேன்.
ஆமா
இல்லம்மா, உங்க ஊரு தொண்டை நாட்டுல சிற்றூரு, ஊரு தான் சிற்றூரு, தலைநகரம் மேற்பாடி.
ஆமா ஆமா. தலைநகரம் தலை மேற்பாடி.
மேற்பாடிங்கிறது ஆரம்பத்துல உள்ளது, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆமா.
அதுக்கு இப்ப என்ன பேரு மேற்பாடினா?
இப்ப என்ன பேரு? குறிஞ்சி நிலம், தொண்டை நாடு.
தொண்டை நாடு அப்படின்னா என்ன அர்த்தம்? வெற்றிப்புடை தானதுக்கு வேம்புக்கும் மென்னைக்கும் சுற்றும் பிறர்களாய் தோன்றுமே.
சரி.
கற்றோர்கள் திறந்தாங்க தாங்க இந்த ஜெகமுழுது தாங்கும் அறம் தாங்கும் தொண்டை இருக்கு. மேற்பாடினா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துக்கு இன்னொரு ஊருக்கு பேரு திருவெக்கான்னு பேரு.
என்ன ஊரு?
அதுதான் தொண்டை நாட்டினுடைய தலைநகரம்.
அப்படி இப்ப நீங்க வந்து மாத்துறீங்களா இல்ல அப்பா மாத்தினாரா?
தெரியுதா? அப்ப உங்க அப்பாவை தான் கேட்கணும். இப்ப உங்க அப்பா தான் தலைவர்.
இது எங்க அப்பா எனக்கு சொல்லியிருந்தா நான் எங்க அப்பா கிட்ட கேட்டிருப்பேன்.
அப்படி மயில்ல பறந்துட்டாரு. சரி, நல்லா இருக்கட்டும்.
ஆமா, அவர் பறக்கிறப்ப நான் கேட்க முடியல.
அதனால இருக்கட்டும். அதுதான் இந்த அப்பன்னு சொல்றேன் கேட்க.
அதுக்குதான் அந்த அப்பா கேட்கிறேன்.
அதனாலதான் சொல்றேன், சந்தப்பா விருத்தப்பா தாலிசப்பா கொச்சப்பா எந்தப்பா வந்துடுன்னு இந்தப்பாவுக்கு ஈடாது என்று அந்தப்பா சொன்னாரு.
சரி. அப்பப்பா
அப்பப்பா. அதனால என்ன சொல்றேன், பாரப்பா விந்தையான உலகத்திலே கேளப்பா சட்டம் ஒன்று நான் ஏற்றி உனக்கே தருவேன் என்று அப்பான்னு கவிதை அத்தனை இருக்கு.
சொல்லுங்கப்பா.
ஆனா நான் என்ன, இந்த திருவெக்காங்கிறது காஞ்சிபுரம்.
சரி.
காஞ்சிபுரத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா? எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா?
என்ன நன்மை?
உங்க நாட்டுல மறந்தாரு சேக்கிழார் பெருமான், பெரிய புராணத்தை எழுதியவர்.
சரி.
அவர் எந்த ஒரு தொண்டை நாடு.
அப்படியே நன்மை செய்தாரு.
ஆமா, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று அடி எடுத்து கொடுக்க பெரிய புராணத்தை எழுதியவர் அவர் தானே.
சரி.
திருத்தொண்ட தொகை என்ற அப்பேற்பட்ட பெரிய புராணத்தை அடியார்கள் புராணமாக. அப்ப திருவெக்கா என்ற காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரன் ஒரு கோயில் இருக்கா?
சரி, இருக்கு.
சரியாவா? ஆமா.
ஏகாம்பரம்னா என்ன அர்த்தம்?
ம்.
ஏகம்னா ஒண்ணு, ஆம்பரம்னா மாமரம். ஒரே ஒரு மாமரம் இருந்துச்சான்.
சரி
அதன் அடியில பராசக்தி தவ செய்தா. அங்க வந்து ஈசன் காட்சி கொடுத்தனால அது ஏகாம்பரேஸ்வரன் பேர்.
சரி.
கரூர் பக்கத்துல ஒரு ஆறு ஓடுது தெரியுமா?
என்ன ஆறு?
கரூர் பக்கத்துல ஒரு ஆறு ஓடுதுமா.
காவிரி ஆறு ஓடுது.
காவேரி, அதுக்கப்புறம் இன்னொரு ஆறு ஓடுது, அமராவதினு ஒரு ஆறு ஓடுது.
என்ன ஆறு?
அது போய் தான் காவிரியில சேருது.
ஆமா ஆமா.
அந்த அமராவதிக்கு பேரு ஆம்பராவதினு பேரு.
அது எப்படி?
ஆம்பரம்னா மாமரம்னு அர்த்தம்.
ஆ
அந்த அமராவதி கரையில ரெண்டு பக்கமும் மாமரங்கள் அதிகமாக இருந்திருக்கு.
ஆ சரி.
அதனால அந்த நதிக்கு பேரு ஆம்பராவதி. அதை விடு.
ம்.
காலகத்தின்னு ஒரு ஊர் இருக்கா?
காலகத்தி இருக்கு.
கண்ணப்பன் சொல்லக்கூடிய திண்ணப்பன் பிறந்த ஊர்.
ஆஹா.
அங்க மஞ்சள் தாழை நிரம்பிய ஒரு பொன்முகலி ஆறு ஓடுது. பொன்முகலினா மஞ்சள் தாழைன்னு அர்த்தம்.
ஆ.
ஒவ்வொரு ஆற்றுக்கும் ஆறுகள்லாம் எங்கே தோன்றுது? மலையினுடைய முகடில. காவேரி எங்க பிறக்குது? குடகு மலையில. கங்கை எங்க பிறக்குது? இமயமலையில.
ஆ.
வைகை எங்க பிறக்குது? இந்த வைகை ஆறு இப்படி ஒண்ணு ஒண்ணு பிறக்குதா?
ஆமா பிறக்குது.
கோவம் எங்க பிறக்குது?
கோவம் நம்ம உள்ளத்தால வந்து பிறக்குது.
உள்ளத்து பிறக்கவெல்லாம் இல்ல, அது இங்கே இருக்கு.
தானா வர்றது.
அதனால நல்ல விஷயங்களை பகிர்வதனால சிறந்த இடம்.
சரி.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
காவல், திரைக்காவல்.
எதற்கு காவல்? காக்க முடியுமா? யாரு காத்தது?
நான் தான் காவக்கிறேன்.
நீ தான் காக்கிற, என்ன முடியல. இல்ல, காவலை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வீடு கட்ட ஆரம்பிக்கிறான்.
ஏன் முடியல? ஆமா ஆமா.
அஸ்திவாரம் போட்டாச்சு, பாதியில எத்தனை வீடு நின்று போயிருக்குது.
நின்றுட்டே இருக்குது.
ஏன்னா வருமானம் இல்லை, பணம் இல்லை, ஏதோ ஒரு சூழல்.
ஆமா, பற்றாக்குறை அதிகமா இல்ல.
அப்படி ஒரு நிகழ்ச்சியோ ஒரு வேலையோ முடிச்சதுக்கு அப்புறம் சந்தோஷப்படணும்.
ஆமா,
முடிக்கும் முன்னே நான் தான் பண்ணிட்டேன், நான் தான் பண்ணிட்டேன் முடியாதுமா.
காவல் காத்துட்டு இருக்கேன். ஏன் நீங்க வந்ததுனால காவல் காக்க முடியாதுங்கிறீங்களா?
நான் வந்துட்டேன்ல, என்கிட்ட பேசிக்கிட்டு அங்க என்ன நடக்கும் தெரியுமா?
இல்ல, நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றீங்க. அப்பா மாதிரி நான் புள்ள மாதிரி சொல்றீங்க. ஆனா நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லித்தானே ஆகணும். காவலையும் பார்க்கணும், உங்களையும் பார்க்கணும்.
நான் நினைக்கிறேன் உன்னை அக்காவா நினைக்கலாம்னு நினைக்கிறேன்.
நான் உங்களை அப்பாவா நினைக்கிறேன்னு நான் நினைக்கிறேன்.
நீ எந்த வகையில என்னை அப்பாவா நினைக்கிற?
எல்லா வகையிலும் நீங்க அப்பா சார்ந்தா இருக்கீங்க.
ஏதாவது ஒண்ணு சொல்லு.
தகப்ப சொல்ல ஒருத்தன் கேட்டிருக்கேன். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லிக்க மந்திரம் இல்லை. தகப்ப சொல்ல ஒருத்தன் கேட்டேன்.
ஒருத்தன் பரசுராமன் அப்பா சொன்னாரு போய் தாயை வெட்டுறான்னு.
ஆமா ஆமா.
ஏன் எதுக்குன்னு கேட்காம வெட்டினேன்.
ஆமா.
காரணம், அந்த அம்மா எப்போதும் தண்ணிக்கு போய் பச்சை மண்ணுல பானை செஞ்சு தண்ணி எடுத்துட்டு வர்றது.
ம். களிமண்ல தான் நம்ம மண்பாண்டம் செய்ய முடியும்.
அப்படி பச்சை, ஆமா களிமண் தான் செய்யணும்.
ஆமா, மண்பாண்டம் செய்யறதா இருந்தா களிமண்ல தான் செய்ய முடியும். அவ பச்சை மணல் ஈர மணல்ல செஞ்சா.
ஏன்னா பக்தியினுடைய அருமை,
கணவனுக்கு கட்டுப்பட்டவ.
கணவனுடைய மீது கொண்ட பக்தி, அதனால செஞ்சா.
ஆமா.
எப்போதும் அப்படி எடுக்கிறவ அன்னைக்கு அது மாதிரி பானை செஞ்சு தண்ணி எடுக்கிறா.
ஆமா.
தண்ணி எடுக்கும் போது தண்ணி நிழல்ல மேல ஒரு கந்தர்வன் போற நிழல் தெரியுது.
அழகுனா அழகு.
அதெல்லாம் இல்லை, யாரோ ஒருத்தன் போறான்னு பார்த்தா அழகா இருக்கிறா, அசிங்கமா இருக்கிற நிழல் தான் தெரியுது.
ஆமா, தண்ணீருக்குள்ள தெரியுது.
நிழல்ல எப்படி அழகு தெரியும்?
தண்ணீருக்குள்ள பாக்குறா.
நேரா பார்த்தா அழகா இருக்கிறேன் இல்லைன்னு சொல்லலாம்.
ஆமா, தண்ணீருக்குள்ள பாக்குறா.
தண்ணிக்குள்ள அவனுடைய நிழல் தெரியுது. நீ வந்த வேலையை விட்டுவிட்டு யாரோ போறாங்க நிழலை பார்த்தா பானை கரைஞ்சு போச்சு.
ஆமா.
பானை உடஞ்சிச்சா கரைஞ்சா?
பானை உடஞ்சு போச்சு. உடஞ்சிச்சு.
அது எப்படி?
மண்பாண்டம் செய்து மணல்ல செய்ததுனால கரைஞ்சிச்சு. ஏன்னா தண்ணிக்குள்ள வச்சா
சுட்ட பானை தானே உடையும், சுடாத மண்ணில் செஞ்சா கரைஞ்சுதான்.
கரைஞ்சுதான் போகும்.
அர்த்தம் சரியா இருக்கணும், புரியுதா?
இல்ல சரியா இருக்கு, புரியுது.
அப்போ கரைஞ்சு போச்சு. பதறி போனா ஆகா தண்ணி கொண்டு போகல என்ன ஆக போகுதுன்னு பதறி வந்தா அங்க முனிவருக்கு தெரிஞ்சிருச்சு.
கட்டிய கணவர் பாக்குறாரு.
நம்ம மனைவி ஒரு தவறு செய்து விட்டார், அவர் நின்ற கொள்கையிலிருந்து மாறினதுனாலதான் பானை கரைஞ்சி. மகனை கூப்பிட்டு வெட்ட சொன்னா வெட்டினா வெட்டினதால ஒரு சக்தி உருவாச்சு.
ஆமா
அதனால கருமாரி உருமாறி மந்தையம்மன் முத்தாளம்மன் காமாட்சி மீன் எத்தனையோ அவதாரம் இந்த ஊருக்குள்ள கிராம தேவதைகளாக நமக்கு.
ஆமா.
அதுக்கு ஆமா இப்படிலாம் இருக்கு. அதனால காக்க முடியாது. சத்தம் வந்துருச்சு.
ஆமா.
எப்போதுமே சத்தத்தை சத்தத்தால் அடக்கணும், முள்ள முள்ளால் எடுக்கணும், வைரத்தை வைரத்தால் அறுக்கணும்.
ஆமா. முள்ளாத முள்ளாதான் இருக்கு. ஆமா.
எப்படி சத்தத்தை சத்தத்தால் அடக்கிறது? அங்க சத்தம் கிடைச்சு இங்க கொஞ்சம் சத்தம் அதிகமா கொடுக்கணும்.
இங்க கொடுக்கணும்,
என்ன சத்தம் இங்க அப்படின்னு கேட்கணும்.
கேட்கணும்.
புரியுதா இல்லையா?
கேட்டா அவங்களுக்கும் புரியும்.
அதனால காக்க முடியாது.
ஆமா.
காக்க முடியாதுன்னா பெண்களுக்குரிய பருவங்கள்
பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரில் பெண் என்று சொல்ற 7 வகை பருவங்கள்.
இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று சொல்லணும்ல.
ஊர் சொல்ல வேண்டும். சொல்லுங்க.
அப்படி ஏதாவது ஒரு சாதனையை செய்யணும். என்னத்தை பிறந்தேன் வாழ்ந்தேன் சாப்பிட்டேன் செத்தம்னா போறது போகக்கூடாது இல்ல, போகக்கூடாது இல்ல.
போகக்கூடாது. பிறந்தா எதனா ஒண்ணு சாதிக்கணும்.
வீட்டுக்கு ஒரு மரம் நடுங்கன்னு அரசாங்கம் சொல்லுது.
ஆமா. யார் நடுறா?
நடணும். ஒரு மரம் நடுறதுல வீட்டுல எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேரும் மரம் நடணும்.
ம்
அப்படி மரம் நட்டாலும் வெறும் மரத்தை நடக்கூடாது, பறவைகள் வர்றது மட்டும் நடக்கூடாது.
ம்
பழங்கள் காய்கள் எல்லாருக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி மரங்களை நடணும் இல்லையா?
ஆமா. உண்மை.
அதனால மரம் செய்யற உதவியோட மனிதன் செய்யறது தெரியுதா இல்லையா?
செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆமா
பிறந்த உடனே என்ன வேணும்? வசம்ங்கிற மரத்துண்டு, அதுவும் மரம் தான்.
ஆமா.
அந்த குழந்தை பேச்சு வரணும்னா மரத்துண்டு வசம் வைக்கணும்.
வச்சுதான் ஆகணும்.
அப்புறம் அந்த குழந்தை தொட்டில் உறங்குவதற்கு மறந்தேன். அப்புறம் அது நடவண்டி மறந்தேன், நடவகல.
ஆமா. வண்டி ஓட்டுறது மறந்தேன். ஆமா.
அப்புறம் உட்கார்வதற்கு நாற்காலி மறந்தேன், உறங்குவதற்கு கட்டில் மறந்தேன், ஊண்டி நடப்பதற்கு மறந்தேன், போய் சேர்றதுக்கு மறந்தேன், உடலை தகனம் செய்வதற்கு மறந்தேன்.
அது மறந்தேன். அது மறந்தேன். அது மறந்தேன். எல்லாமே மறந்தேன். அதை வளர்த்தா தானே உண்டாக்க முடியும்.
மறந்தா மறந்தா மனுஷன் அத்தனை மரத்தையும் மறந்தானே, மரம் செய்யற உதவி கூட மனிதன் செய்யவில்லையே. அதனால மனிதனுக்கு மரம்னு பேர் வைக்க கூடாதுன்னு சொல்றாரு ஒருத்தர்.
சே,
மரமது மரத்திலேறி மரமது உடலில் வைத்து மரமது மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி வருதா புத்தி?
புத்தி வருது. நாங்க வந்து நோக்கம் என்ன நோக்கம்?
நல்ல நோக்கம் தம்மா, கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையோடு. ஆமா, பருவகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா.
சுவாமி சுவாமி
விதி விதி என்பதெல்லாம் வீண் வார்த்தை அல்லவோ அம்மா வள்ளி நாயகமே நாயகமே.
விதி என்று இல்லாவிட்டால் விண்ணேது மண்ணேது சுவாமி.
பசி காலம் ஒன்று வேண்டுமாமா. என்னம்மாச்சு?
அவ்வளவுதான்.
கண்ணே மணியே காரிகையே துயிலே கண்ணன் ஏன் பேர் வச்சாங்க?
கண்ணே
காப்பு கட்டினவங்க எல்லாம் கோயிலுக்கு வரும்படி கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறார்கள்,
காப்பு களைவதற்காக காப்பு கட்டிய பக்தர்கள் எல்லாரும் கோயிலுக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றார்கள்.
அழைக்கின்றார்கள்.
காப்பு கட்டி இருக்கும் பக்த கோடி பெருமக்கள் கோயிலுக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றார்கள். என்ன உள்ளத்திலே பள்ளத்தை நாடி தண்ணீர் செல்லும், நல்ல உள்ளத்தை நாடி கண்ணியவான்கள் செல்வார்கள். நீ என்ன சொல்ற? விதிதான் எல்லாம், அதனால மதிப்படி ஒண்ணு நடக்காதுன்னு சொல்ற.
விதைதான் பெருது நடக்காது.
விதிங்கிறது உடம்பு, மதிங்கிறது மூச்சு. விதியாகி உடம்புக்கு மதிங்கிற மூச்சுன்னா அதுக்கு பேர் என்ன?
மூச்சு ரெண்டு வச்சு அவ்வளவுதான்.
அது பேர் என்ன? சவம். பிரயோஜனப்படுமா?
ஆமா, இல்ல.
வச்சு வைக்க முடியுமா?
ஆமா, முடியாது.
அப்ப என்ன அர்த்தம்? மதிங்கிற மூச்சு தான் முக்கியம்.
இல்ல இல்ல, விதிதான் முக்கியம்.
பிறப்பது விதி, இறப்பது விதி, இடையில வாழ்வது அந்த வாழ்க்கை தானே உலகத்துல பேர் சொல்லும்.
ஆமா ஆமா, மதி. ஆமா, மதிதான் பெருசுன்னு.
அப்ப எது வருது? அதனால மதி கொண்டு அப்புறம் பாரு, விதி விதின்னா பொழுது ஒழுங்கா விடியாது.
நான் விதிதான் பெருசுன்னு.
உனக்கு மாப்பிள்ளை வார்த்தை வந்திருக்கேம்மா.
விடிஞ்சிரு. எனக்கா மாப்பிள்ளை வந்துருக்கீங்க?
அப்பான்னு சொன்னில்ல மகளுக்கு, மக போய் அப்பா கிட்ட போய் அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க புருஷன் கேட்டா அது பிள்ளையே இல்லை, சொல்லாம.
உங்களை நான் கேட்டேன். சரி சரி, மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க.
ஆனாலும் அப்பா உன்னை பார்த்து உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன்.
சரி, அப்பான்னு சொல்லிட்டேன். மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க, பிடிச்சிருந்தா கட்டிக்கிறேன், பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றேன்.
ஆமா சரி, மாப்பிள்ளை யாருன்னு சொல்லவா?
சொல்லுங்க பாக்கலாம், சொல்லுங்க.
தமிழ் மொழி காத்த தலைவனம்மா, ஞான பழம் கேட்ட குழந்தை அம்மா, அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடை ஆட்சி செய்யும் ஏன் சாமி முருகனம்மா. வெற்றிவேல் முருகன், வேல் முருகன்.
ரோஹரா ரோஹரா.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா, சிங்காரே முருகையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலவனா.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் தமிழ் வேலவன்.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா. சுப்பிரமணிய சாமி என்பார், அந்த சாமி என்பார், வடிவேலன் என்பார், வெற்றி வேலன் என்பார், ஆவடி பிரியன் என்பார், குடியான் என்பார், சூரனை வென்றவனா, சுட்சுமம் தெரிந்தவனா, அம்மைக்கு பாடம் சொல்லி ஞான பழம் கேட்டவனா. அப்பேற்பட்ட முருகன் ரொம்ப சின்னவனா.
முருகே ஐயோ
சின்ன சின்ன யாரே முருகையா,
சின்ன சின்ன முருகையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலவனா
கொஞ்சி கொஞ்சி
முருகனையா. அருவம் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் வேணியாகி கருணை ஒரு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஓர்வ முருகன் இத்தனல் உலகம் உய்ய.
எனக்கு பிடிக்கல.
ஏன்
அவங்க அப்பா ஒரு சாம பூசி, அவங்க ஆத்தா ஒரு மலை நீலி, அவங்க மாமே ஒரு மாடு ஓட்டி, அந்த குடும்பத்துல என்னை பெண் கேட்கிறது நியாயமா?
சாம்பல் குடி சார்ந்த மன்னனுக்கு இறுதியில் பிடி சாம்பல் கிரையாவார்.
எனக்கு பிடிக்கல.
திருடி விட்டார் கெட்டார் சிவனை மறந்தார் வாழ்ந்தார். அம்மா காளி நீலி காட்டேரி மகிஷாசுர மர்த்தினி அவளை பார்க்காத. காமாட்சி மீனாட்சி கருமாரி மகமாயி அபிராமி சிவகாமி எத்தனை இருக்கு அப்படி பாரு.
எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
உனக்கு மச்சான் ஏன் அழகு இல்லையா, அறிவு இல்லையா, ஆற்றல் இல்லையா, தெம்பு இல்லையா, ஆத்த கண்டியா அழகர கண்டியா?
எனக்கு வேண்டாம் வேண்டாம். எனக்கு பிடிக்கல விட்டுருங்களே.
போனா போ மச்சின மொண்டாட்டி இன்று பொழுது அஸ்தமனமாவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வரச் செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என் பேர் நாரதனும் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
அதனால போங்க சாமி,
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
போங்க சாமி.
அது வரைக்கும் இரு கொஞ்சம் பத்தியம்.
ஏன்
போனா போது மச்சின மொண்டாட்டியாச்சேன்.
பார்க்கலாம், வாங்க. முருகா ராமதாஸ்.
இது முருக முருக.